திருவண்ணாமலையில பட்டாசுக்கு பதிலா இந்த பூ சுத்துறாங்க தெரியுமா? இது வெறும் விளையாட்டு இல்ல, ஒரு 2000 வருஷ பாரம்பரியம். இத நீங்க தெரிஞ்சுக்கலன்னா ஒரு மாபெரும் தமிழ் கலாச்சாரத்தை மிஸ் பண்ணிடுவீங்க. கார்த்திகை தீபம்னாலே தீபம் அப்புறம் பட்டாசு தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இந்த சத்தம், புகை, மாச யோசிச்சு பார்த்தா ரொம்ப கஷ்டம். ஆனா திருவண்ணாமலையில ஒரு கிராமம் இருக்கு, பேரு மங்கலம். இவங்க தீபாவளி பட்டாசு தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு ஒரு தமிழ் பாரம்பரியத்தை கொண்டாடுறாங்க. அதுதான் மாவளி. மா பிளஸ் ஒளின்னா பெரிய வெளிச்சம். இதுல எந்தவித ரசாயனமும் கிடையாது. பனைமரத்து பூக்களை காய வச்சு கரியாக்கி உருண்டையா கட்டி நெருப்பு வச்சு சுத்துறாங்க. அவ்வளோதான். திருவண்ணாமலையில மகாதீபம் எரிஞ்ச உடனே இந்த மாவளி சுத்துற விளையாட்டு ஆரம்பிக்கும். பல கிராமத்துல இதை இன்னமும் விடாம செஞ்சுட்டு வராங்க. இப்போ இருக்கிற நம்ம ஊர் இளைஞர்கள் பழைய மாதிரியே இந்த மாவளிய கையில பிடிச்சு சுழற்றி கொண்டாடுறாங்க. அத சுழற்றும் போது நெருப்பு பொறிகள் சிதறி வரும் பாருங்க. ஃபயர் ஒர்க்ஸ்னா அதுதான். இத செஞ்சா நோய்கள் அண்டாதுன்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. பாறை ஓவியங்கள்ல கூட இந்த மாவளி சுத்தும் காட்சி இருக்குன்னா பாத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 2000 வருஷ வரலாறு. இது செலவே இல்லாத, சுற்றுச்சூழல் பாதிப்பில்லாத ஒரு வானவேடிக்கை. வெறும் பனைப்பூவுல இவ்வளவு வெளிச்சமா? ஆச்சரியமா இல்லையா? பட்டாசு சத்தத்துல நம்ம பாரம்பரியமான இந்த மாவளி சத்தம் மறைஞ்சு போச்சு. மங்களம் கிராமம் போல எல்லா ஊரும் இந்த மாவளிய கொண்டாடுனா மாசற்ற தீபத் திருவிழா கொண்டாடலாம். உங்க ஊர்ல இந்த மாவளி சுற்றும் பாரம்பரியம் இன்னும் இருக்கா? நீங்க சின்ன வயசுல சுத்தி இருக்கீங்களா? லைக் பண்ணிட்டு இந்த தமிழ் பாரம்பரியத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செஞ்சு நம்ம கலாச்சாரத்தை உயர்த்துங்க. பனைப்பூ தான் நம்ம பண்டைய காலத்து பட்டாசு.